அன்பு நண்பர்களுக்கு ஹரியின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பயிர் எள்ளுங்க. எள்ளுல வரக்கூடிய பூச்சிகளை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இது முதன்மையா பார்த்தீங்கன்னா காய் துளைப்பான், அதாவது இலை வெப்பர்னு சொல்லுவோம். இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலைகளை கூண்டு மாதிரி ஆக்கி இலைகளை சாப்பிடும், ஈவன் பூக்களை சாப்பிடும், காயை வந்து தொலைச்சி காயை வந்து ஒண்ணுமில்லாம பண்ணிடுங்க. சீடு உருவாகாத அளவுக்கு இது காஞ்சி விழுந்துரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா மொட்டு ஈன்னு சொல்லக்கூடிய ஈக்கள் தாக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனோட புழுக்கள் வந்து இளம் புழுக்கள் வந்து மொட்டுகளை சாப்பிட்டு உங்களுக்கு பூவே வராம தடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இலைப்பேன்கள். இதுதான் அந்த பைலோடி அப்படின்னு ஒரு நோய் இருக்கு, அதை வந்து பரப்பக்கூடிய ஒரு பூச்சியா வந்து செயல்படுது. இது வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இலைகள் வந்து எல்லாமே காஞ்சி இறந்துரும் செடியை. அடுத்து பார்த்தீங்கன்னா கம்பளி பூச்சி. கம்பளி பூச்சியோட இதுவும் இலைகளை சாப்பிட்டு செடியை வந்து ஒண்ணுமில்லாம பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க ரெகுலரா சொல்ற மாதிரி, அதாவது cureandcare இல்லைன்னா நீமாசைடு ஐம்பது மில்லி ஒரு டேங்குக்குங்க. கூட வேணா நம்ம வந்து ஒரு டானிக் neutra ஒரு ஐம்பது மில்லி. இதனோட ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்போம், நோய்களுக்கு என்ன மருந்து சொன்னோமோ அந்த மருந்துகளையும் சேர்த்து அடிச்சுக்கலாம். இதை பத்து லிட்டர் தண்ணிக்கு கலந்து நீங்க இருபது நாளைக்கு இல்லை பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை தெளிக்கும் போது உங்களுக்கு இந்த எந்தவித பூச்சி தாக்குதல் இல்லாம தடுக்க முடியும். இருந்தாலும் கண்ட்ரோல் பண்ண முடியுங்க. இப்படி செய்யும் போது உங்களுக்கு நல்ல மகசூல் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா விதைச்ச ஒரு பதினஞ்சாவது நாள் நம்ம என்ன சொல்றோம்னா phytocil போட சொல்றோம். அப்ப நல்ல ஒரு தரமான ஒரு திடமான ஒரு செடி வரும். அப்ப நிறைய பூக்கள் ஒரு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அந்த நேரத்தில் அந்த பூச்சி தாக்குதல் இல்லாம இருந்ததுன்னா மகசூல் ரொம்ப ஜாஸ்தி வரக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த பூச்சி நோய் தாக்குதல் இருந்து காப்பாத்துறதுக்கு ரொம்ப சிம்பிளான மருந்து தாங்க cureandcareங்கிறது. ரேட்டும் ரொம்ப குறைவு தான். இது நீங்க தெளிச்சாலே ரொம்ப அருமையான ஒரு கண்ட்ரோல் இருக்கும், மகசூலும் அதிகமாக வரும். அதனோட neutra இல்லைன்னா phytocil எஸ்பி, அதாவது ஸ்ப்ரேயிங் கிரேட் இருக்கிறது ஒரு நூறு கிராம் கலந்து கூட don_plus ஒரு பத்து கிராம் கலந்து தெளிக்கும் போது ஒரு தரமான எள் விதைகளை பெற முடியும். நண்பர்களே, உங்களுக்கு எழும் சந்தேகங்களை எங்களோடு தொடர்பு கொண்டு தெளிவாக்கிக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.